நாட்டில் பிறப்பவர்கள் எல்லாம் தலைவனாகி விட முடியாது. ஏனெனில் ஒரு சிலரே தலைவராக முடியும். அதற்கான அமைப்பும் பாரம்பரியமும் வேண்டும். அதோடு மாபெரும் தலைவர்கள் எவரும் பிறப்பதில்லை. அவரவர் தங்கள் செயல்களாலும் நடவடிக்கைகளாலும் மாபெரும் தலைவராகிறார். இது சரித்திரம் கூறும் உண்மை. இந்நூலில் மாபெரும் தலைவர்கள் சிலரின் வரலாறு சுவைபட தரப்பட்டுள்ளது. இந்த தலைவர்களின் வரலாறு மற்றவர்களுக்கு உந்துள்ளது தரக்கூடியதாகவே உள்ளது. அவர்களின் அறிவு, வீரம் போன்றவை நமக்கு பாதை போட்டு தருகின்றன. அவர்கள் தொலைநோக்கு பார்வை கொண்டவர்களாக இருந்தனர். அவர்கள் காலத்தை தாண்டி நாடு எப்படி இருக்கும் என்பதை கண்டவர்கள். இந்த மாபெரும் தலைவர்கள் மக்களும் வழிகாட்டியாக இருந்து அவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி வழிநடத்தி சென்றனர். இந்த தலைவர்களின் வரலாற்றின் படிக்கும் நமக்கு அந்த உணர்வு ஏற்படும் என்று நம்புகிறோம்.